Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இந்த வேளையிலும் எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமரும்படியான கிருபையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனதினாலே காலை தோறும் புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை இந்த வேளையில பரிசுத்தமாக்கி உமக்கு பிரியமானதாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய அக்கினி தொரடுகளினாலே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தாலே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அதனாலே நாங்கள் உறைந்த வெண்பனியாகி ஆண்டவரே உமக்கு பிரியமானதும் ஏற்றதுமானதுமாய் ஜெபிக்கும் ஆண்டவரே. கருத்தாய் காருண்யத்தோடு உற்சாகத்தோடு உணர்ந்து ஊக்கமாய் ஜெபிக்க தேவரின் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஜெபிக்கிற வேளையில் ஆண்டவரே, சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டு அறையின் பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தி பார்த்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எங்களை நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையில் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு நன்றி ஆண்டவரே, உடுக்க நல்ல உடை நன்றி ஆண்டவரே, தங்க நல்ல உறைவிடம் நன்றி ஆண்டவரே, சரீரத்திலே நல்ல பல நன்றி ஆண்டவரே, புத்தியிலே தெளிவு நன்றி ஆண்டவரே, வாழ்க்கையிலே சுகம் நன்றி ஆண்டவரே, வேலையிலே மேன்மை நன்றி ஆண்டவரே, சகலத்திலும் ஆண்டவரே சௌக்கியமாய் நீங்க வைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே, தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே.
அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல உணவையும் நல்ல காரியங்களையும் அணு அணுவாய் செய்து வைக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை முற்றிலுமாய் மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ள தேவன் எங்களுடைய தேவன் ஆண்டவரே. அதனாலே நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடாது ஆண்டவர். அப்பா நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் எங்களுக்கு தடைபடாது. ஏனெனில் நீங்க அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றலை கொண்டிருக்கிற தேவன் ஆண்டவரே. நாங்கள் கல்லையும் மண்ணையும் ஆராதிக்காமல் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதினாலே ஆண்டவரே பெருமிதத்தோடும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடும் ஆண்டவரே அப்பா அகமகிழ்வோடும் ஆனந்தத்தோடும் இருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. என்னை புடமிட்டால் நான் பொன்னாக துலங்கிடுவேன். என்னை புடமிட்டால் நான் பொன்னாக துலங்கிடுவேன். நாள்தோறும் பாதைகளை அறிந்தவரே, நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். ஆமென், ஆமென். உங்க சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். உங்களுக்கு உங்களுக்கு ஆராதனை உயிருள்ள நாட்களெல்லாம். ஆமென், ஆமென், ஆமென். உங்களுக்கே ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, ஆமென் ஆமென். காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கிற அன்பரே, ஆமென் ஆமென். அடித்தாலும் அணைக்கிற அன்பரே, ஆமென் ஆமென். உமக்கு ஆராதனை, ஆமென். உயிருள்ள நாளெல்லாம், ஆமென் ஆமென். உமக்கு ஆராதனை, ஆமென் ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றலுள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றலுள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே, என் மீட்பரே, நீங்க உயிரோடு இருப்பவரே, இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை, ஆமென் ஆமென். இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே, ஆமென் ஆமென். கண்தானே அந்நாளில் காணுமே. உமக்கே ஆராதனை, ஆமென் ஆமென் ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம், ஆமென். உமக்கே ஆராதனை, ஆமென் ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றலுள்ளவரே, நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குதையா. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா, அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ள தேவன் நீங்க ஆண்டவரே. அதனாலே நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது ஆண்டவரே. நீங்க எல்லாம் நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது ஆண்டவரே. எங்களை புடமிட்டு பொன்னாக விளங்க பண்ணுகிறீர் ஆண்டவரே. எங்களை புடமிட்டு பொன்னாக விளங்க பண்ணுகிறீர் ஆண்டவரே. நாங்க போகிற பாதைகளை அறிந்து ஆண்டவரே, அப்பா உங்களுடைய வசனங்களை ஆண்டவரே, அப்பா உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே எங்களுக்கு உணவு போல மாற்றி தந்திருக்கிறீங்களா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நாங்கள் எண்ணி முடிக்க முடியாத அதிசயங்களை செய்கிறவர் நீங்க ஆண்டவரே. நாங்க எங்களுடைய எண்ணத்திலே வராத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே.
ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய காயங்களை கட்டு போட்டு ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென். காயங்களை கட்டு போட்டு எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே, எங்களை அணைக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களை அணைக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எங்களுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறதினாலே ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். அப்பா, உம்மை எங்களுடைய கண்கள் காணுமே ஆண்டவரே. என்னை புடமிட்டால் நான் பொன்னாக விளங்குகிறேன். என்னை புடமிட்டதால் நான் பொன்னாக விளங்குகிறேன். நான் போகும் பாதைகளை அறிந்திருக்கிறீர். நான் போகும் பாதைகளை அறிந்திருக்கிறீர். உங்க சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். எங்களுடைய வாழ்வில உங்க உணவு, உங்க சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். உமக்கே ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். உமக்கே ஆராதனை. ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் ஆண்டவரே. நாங்கள் எண்ணி முடிக்க முடியாத அதிசயங்கள் எல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு செய்து வைக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எங்களுடைய காயங்களை கட்டுப்போட்டு ஆண்டவரே, நாங்கள் அடிபட்டாலும் எங்களை அணைத்துக் கொள்ளுகிற தேவனாய் நீங்க இருக்கிறதினாலே ஆமென் ஆண்டவரே. நாங்கள் எண்ண முடியா அதிசயம் செய்பவரே, நாங்கள் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. காயங்களுக்கு கட்டு போடும் கர்த்தரே, ஆமென், ஆமென். காயங்களுக்கு கட்டு போடும் கர்த்தரே, அடிபட்டாலும் அணைத்துக் கொள்ளும் அன்பரே, பட்டாலும் அணைத்துக் கொள்ளும் அன்பரே. உமக்கே ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். உமக்கே ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிற ஒரு ஆண்டவரே, அதனாலே எங்களுடைய இறுதி நாட்களிலும் ஆண்டவரே, இந்த உலகத்தின் இறுதி நாட்களிலும் ஆண்டவரே, அப்பா நீர் மண்ணிலே வந்து நிற்கிறது ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் காணுமே ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். எங்கள் மீட்பரே உயிரோடு இருப்பவரே, எங்கள் மீட்பரே உயிரோடு இருப்பவரே, இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை, ஆமென் ஆமென். இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை எங்கள் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. ஆமென் ஆமென். கண்தானே அந்நாளில் காணுமே. ஏ ஆராதனை ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் ஆமென் ஆமென். உமக்கே ஆராதனை ஆமென் ஆமென் ஆமென். உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் ஆண்டவரே உங்களுக்கே ஆராதனை. உயிருள்ள நாட்களெல்லாம் ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சிலை செதுக்குவோர் அனைவரும் வீணரே, அவர்கள் பெரிதாக மதிப்பவை பயனற்றவை. அவர்களின் சான்றுகள் பார்வையற்றவை, அறிவற்றவை. எனவே அவர்கள் மானக்கேடு அடைவர். எதற்கும் உதவாத தெய்வ சிலையை எவனாவது செதுக்குவானா, வார்ப்பானா? இதோ அவனும் அவன் நண்பர்களும் வெட்கக்கேடு அடைவர். அந்த கைவினைஞர் அனைவரும் மனிதர்தாமே. அவர்கள் அனைவரும் கூடி வந்து என் முன் நிற்கட்டும். அவர்கள் திகிலடைந்து ஒருவே வெட்கப்பட்டு கேடுறுவர். கொல்லன் இரும்பை குறட்டால் எடுத்து கரி நெருப்பில் விட்டு உருக்குகிறான். அதை சம்மட்டியால் அடித்து வடிவமைக்கிறான். தன் வலிய கைகளால் அதற்கு உரு கொடுக்கிறான். ஆனால் அவனோ பட்டினி கிடக்கிறான், ஆற்றலை இழக்கிறான், நீர் அருந்தாமல் களைத்து போகிறான். அச்சன் மரத்தை எடுத்து நூல் பிடித்து கூராணியால் குறியிட்டு உளியால் செதுக்குகின்றான். அளவு கருவியால் சரிபார்த்து ஓர் அழகிய மனித உருவத்தை செய்கிறான். அதை கோவிலிலே நிலைநிறுத்துகிறான். அவன் தன் தேவைக்கென்று கேதுருகளை வெட்டி கொள்ளலாம். அல்லது அடர்ந்த காட்டில் வளர்ந்த மருத மரத்தையோ கருவாலி மரத்தையோ தெரிந்து கொள்ளலாம். அல்லது அசோக மரக்கன்றை நட்டு அது மழையினால் வளர்வதற்கு காத்திருக்கலாம். அது மனிதருக்கு எரிக்க பயன்படுகிறது. அவன் அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து குளிர்காய பயன்படுத்துகிறான். அதே மரத்தை கொண்டு தீ மூட்டி அப்பம் சுடுகிறான். அதே மரத்தை கொண்டு தெய்வத்தை செய்து அதை வணங்குகிறான். சிலையை செதுக்கி அதன் முன் பணிந்து வணங்குகிறான். அதில் ஒரு பகுதியை அடுப்பில் வைத்து எரிக்கிறான்.
அதன் மேல் அவன் உணவு சமைக்கிறான், இறைச்சியை பொரித்து வயிறார உண்ணுகின்றான். பின்னர் குளிர் காய்ந்து வெதுவெதுப்பாய் இருக்கிறது, என்ன அருமையான தீ என்று சொல்லிக் கொள்ளுகிறான். எஞ்சிய பகுதியை கொண்டு தெய்வ சிலையை செதுக்கி அதன் முன் பணிந்து வணங்கி, நீரே என் இறைவன், என்னை விடுவித்தருளும் என்று மன்றாடுகிறான். அவர்கள் அறிவற்றவர், விவேகமற்றவர், காணாதவாறு கண்களையும் உணராதவாறு உள்ளத்தையும் அடைத்து கொண்டனர். அவர்கள் சிந்தையில் மாற்றமில்லை, அவர்களுக்கு அறிவுமில்லை. அதில் ஒரு பகுதியை அடுப்பில் இட்டு எரித்தேன், அதன் நெருப்பு தணலில் அப்பம் சுட்டேன், இறைச்சியை பொரித்து உண்டேன். எஞ்சிய பகுதியை கொண்டு சிலையை செய்யலாமா? ஒரு மரக்கட்டை முன் நான் பணிந்து வணங்கலாமா என்று சொல்ல அவர்களுக்கு விவேகமும் இல்லை. ஆமென் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே தேவரீர் தந்திருக்கிற இந்த வசனத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வசனத்தை தந்து தேவரீர் எங்களை தேற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே எந்த காரணத்தை முன்னிட்டும் ஆண்டவரே ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே சிலைகளுக்கு முன்பதாய் நின்று அதை வணங்காதபடிக்கான கிருபை ஆண்டவரே எனக்கும் என் சந்ததிக்கும் வழி வழிக்கும் நீங்க உண்டாக்கி வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு சில சிலைகள் ஆண்டவரே அதிசயங்கள் ஊட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. சில பொன்கள் ஆண்டவரே அறிவூட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. எது சத்தியமாயிருந்தாலும் ஆண்டவர் அவைகளின் ஊடாய் வருகிறது நீங்களாய் இருக்கிறபடியினாலும் ஆண்டவரே அறிவில்லாதவனுக்கு அது அப்படி உண்டாயிருக்கிறது ஆண்டவர். விவேகமுற்றவனுக்கு, தேவனை அறிந்தவனுக்கு ஆண்டவரே அப்பா ஞானத்திலே திளைத்தவனுக்கு ஆண்டவரே நீங்க தருகிற இந்த நாளின் வாசகம் ஆண்டவரே மிக நேர்த்தியாய் மிக தெளிவாய் விளங்குமே ஆண்டவரே. அப்படி விளங்குகிற பாக்கியத்தை ஆண்டவரே எங்களுக்கு இந்த நாளிலும் நீங்க தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ஒரே ஒரு காரியம் மாத்திரம் ஆண்டவர், ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவரே சிலைகள் முன்பே நிற்காதிருக்கிற கிருபையை ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு வைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நானும் என் சந்ததியும் என் வழி தோன்றல்களும் ஆண்டவரே என்னை ஜெபத்திலே நம்பியிருக்கிற அனைவரின் வழி தோன்றல்களும் ஆண்டவரே சிலைகளுக்கு முன்பு நிற்காதபடிக்கு தேவரீர் அவைகளை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் ஆண்டவரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை இரக்கத்தினாலே எங்களை சூடி ஆண்டவரே எங்களுக்குரிய அனைத்தையும் தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை வணைந்து முற்றிலுமாய் காத்துக் கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உற்றார் எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களோடு கூட வேலை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, நண்பர்கள் ஆண்டவரே, அப்பா அறிந்த தெரிந்த ஜனங்கள், அவருடைய குடும்பங்கள் அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏனைய கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லோருக்கும் ஆண்டவர் உம்முடைய வல்ல பிரசன்னம் மூடி இருக்கும்படியாய் ஆண்டவர் எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாறி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க தாமே ஆண்டவரே உம்முடைய வல்ல கிருபையினால் இவர்களை சூடி ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க அவர்களுக்கு வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜாவையும் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆட்சி செய்கிற பிள்ளைகள், தேசத்திலே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள், அப்பா பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள், அங்கே ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய அன்பார்ந்த ஜெபங்கள் எங்களை நினைக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் அனைவர் மீதும் நீங்க வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளைகளும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இடம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அரசு ஊழியம் செய்கிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க அவர்கள் மேலே வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு இடங்கள் மீதும் ஆண்டவர் அவர்கள் தங்கி இருக்கிற இடம், தங்கி படிக்கிற வகுப்பறைகள், கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், உதவி பண்ணுகிற பிள்ளைகள், போகிற வருகிற இடங்கள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த எல்லா இடங்களின் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதுனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே எங்களுக்கு குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், செழிப்பின் நாளாய், மகிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், பரிசுத்தத்தின் நாளாய், புனிதத்தின் நாளாய் ஆண்டவரே உமக்கு உகந்த நாளாய் ஆண்டவரே வருமானமும் செழிப்பும் உண்டாகி ஆண்டவரே அப்பா மேன்மையிலும் உன்னதத்திலும் நடக்கிற நாளாய் நீர் இந்த நாளை மாற்றி விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முடிகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு இருக்கவும் ஆண்டவரே நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவர் உம்மை ஆர்வத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.